வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலில் திருவண்ணாமலையில் உள்ளது போல் தஞ்சை பெரிய கோவிலிலும் கிரிவலம் நடத்த வேண்டும் என்பது பக்தர்களின் நீண்டகால கோரிக்கையாகும். இதை ஏற்று தஞ்சை பெரிய கோவிலில் கிரிவலம் நேற்று முதல் முறையாக துவங்கியது. மாலை துவங்கிய கிரிவலம் இரவு வரை நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலத்தில் பங்கேற்று பெரிய கோவிலை வலம் வந்து தரிசனம் செய்தனர். பௌர்ணமி தோறும் தஞ்சையில் கிரிவலம் நடத்த வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
முழு நிலவு என்று சொல்லக்கூடிய பௌர்ணமி நாளானது மிகவும் சிறப்புடையது. அந்த நாளானது பங்குனி உத்திரம் என்றும் தைப்பூசம் என்றும் சொல்லுகின்றோம். 12 மாதத்திலே இருக்கக்கூடிய பௌர்ணமிக்கும் ஆற்றல் உண்டு. அது இங்கே கருவூர் சித்தர் இருப்பதனாலே சித்தர்களுடைய முழுமையான ஆற்றல் இந்த பௌர்ணமியிலே வெளிப்படுகிறது. இந்த ஆலயம் மகாமேருவை நிகர்த்தது என்று சொல்லுகின்றார்கள். இந்த நாளில் மாலை தொடங்கி இரவு முழுவதும் 18 சித்தர்களுடைய அருள் ஆற்றலும் இங்கே நிரம்பி இருக்கும். அதனாலே அங்கே வரக்கூடிய அனைவருக்கும் வைப்ரேஷன் அனைவருக்கும் கிடைக்கும். இதனால என்ன நடக்கும் என்று சொன்னால், வாழ்வியலில் பலரும் பல பிரச்சனைகளோடு வருகின்றார்கள். அவர்களுடைய பிரச்சனைகள் யாவுமே இந்த கிரிவலத்திலே தீரும். இன்னொன்று, மன அமைதி முக்கியம். அந்த மன அமைதியானது இந்த கிரிவலத்திலே வரும் பொழுது எல்லா மக்களுக்கும் உடல் நலம், உயிர் நலம் எல்லாமே ஏற்படும். பெரும்பாலும் கிரி என்பது மலையை குறிக்கும், கிரிவலம் என்பது மலையை சுற்றி வருவது என்பதுதான். இது இந்த விமானம் கோபுரம் எல்லாமே இமயமலையை நிகர்த்தது என்பதனாலே இதையும் மலையாக கருதி சுற்றி வருவது நம்முடைய மரபு.
தமிழக கவர்னர் ரவி இன்று நாகையில் உள்ள டாக்டர் ஜெயலலிதா மீன்வள பல்கலையின் 9வது பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்க வருகை தந்தார். கவர்னரின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து புத்தூரில் காங்கிரஸ் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியினர் கருப்பு கொடியை காட்ட முயன்றனர். அவர்களை போலீசார் தடுத்தனர். இதனால் இருதரப்புக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. 20க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர்.
தமிழக கவர்னர் ரவி தனது மனைவி லட்சுமியுடன் வேளாங்கண்ணி மாதா ஆலயம் வந்தார். கவர்னருக்கு ஆலய அதிபர் இருதயராஜ், பங்கு தந்தைகள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து கவர்னர் ரவி, அவரது மனைவி லட்சுமி ஆகியோர் மெழுகுவர்த்தி ஏற்றி மாதாவிடம் பிரார்த்தனை செய்தனர். கவர்னர் வருகையையொட்டி வேளாங்கண்ணி ஆலயம் முழுவதும் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. பிரார்த்தனை முடிந்து நாகையில் உள்ள ஜெயலலிதா மீனவ பல்கலை பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள கவர்னர் சென்றார். ராமேஸ்வரத்தில் இருந்து திருச்சி வழியாக சென்னை சென்ற சேது எக்ஸ்பிரஸ் ரயில் இன்று அதிகாலை 2:30 மணிக்கு திருச்சி ரயில்வே ஸ்டேஷன் வந்தது. பயணிகள் ஏறி இறங்கியதும் ரயில் 2:40 மணிக்கு புறப்பட்டது. ரயில்வே ஸ்டேஷனை விட்டு சிறிது தூரம் சென்றதும் என்ஜினையொட்டிய 3 பெட்டிகள் பயங்கர சத்தத்துடன் கழன்று நின்றன. ரயில்வே பைலட் உடனடியாக ரயிலை நிறுத்தி ஊழியர்களுக்கு தகவல் தெரிவித்தார். விரைந்து வந்த ஊழியர்கள் கழன்று நின்ற பெட்டிகளை என்ஜினோடு இணைத்தனர். இதனால் 30 நிமிட தாமதத்திற்கு பின் மீண்டும் ரயில் புறப்பட்டது. ரயில்வே போலீசார் விசாரிக்கின்றனர். கேரள மாநிலம் மலப்புரத்தை சேர்ந்த 24 வயது இளைஞர் நிபா வைரஸ் பாதிப்பிற்கு பலியானார். நிபா வைரஸ் தொற்று தமிழகத்தில் பரவாமல் தடுக்க சுகாதாரத்துறை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை எடுத்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டம் கூடலூர் தமிழக கேரள எல்லையை ஒட்டிய நாடுகாணி, சோலாடி, தாளூர், பாட்டவயல் உள்ளிட்ட சோதனை சாவடிகளில் சுகாதார ஊழியர்கள் கேரளாவில் இருந்து வருபவர்களுக்கு காய்ச்சல் பரிசோதனை செய்கின்றனர். நிபா வைரஸ் தடுப்பு முன்னெச்சரிக்கை குறித்து தமிழ் மற்றும் மலையாள மொழிகளில் அச்சிடப்பட்ட நோட்டீஸ் வழங்கி பின் நீலகிரிக்குள் அனுமதித்து வருகின்றனர்.
காய்ச்சல் யாருக்குன்னா இருக்கா? ஃபீவர் யாருக்குன்னா இருக்கா? ஃபீவர் 12 இ பாஸ் இங்க இல்லை. போலாம். நிப்பா வைரஸ் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. காய்ச்சல் யாருக்குன்னா இருக்கா? டெம்பரேச்சர் செக் பண்ணிக்கலாம்.